முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சக்தர்கள் எத்திறத் தவர்க்குமாம் என்தனி என்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிரும் எல்லா என்பருமாம் என்தனி என்பே. கரும்புறச் சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புறு ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதஞ்செய் வகையுற இயற்றிய உணவெனப் பல்கால் உரைக்கினும் நிகரா மனமுற இன்ப மயமே அதுவாய்க் கலந்த அறிவுற் கருதுதற் கரிதான் நலந்தரு விளக்கம் நவிலரும் தன்மை உளதாய் என்றும் உளதாய் என்றும் உளதாய் என்தன் உயிருள உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலொடே சுவையளித் தெல்லாம் வல்ல சித்தியற் கயதாகி சாகா வரமும் தனித்த பேரறிவும் ஆகாதவர் சிவ வல்லப சத்தியும் செயற்கரு அனந்த சித்தியும் இன்பம் மயக்கருந் தருந்திறல் வன்மையதாகி பூரண வடிவாய்ப் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடிவுடன் ஆக்கமும் முடியும் கடந்தன தரிதாம் கணைமேல் சபைநடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான அமுதே சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவாமுதே சச்சிதானந்த தனிமுதல் அமுதே மெய்சிதாகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தம் எல்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தன்னிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகப்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த இடத்து ஓங்கிய அமுதே பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதலாய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொள்ளினும் உளப்புற அமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கே தரும் அனைத்தையும் தருமோர் அருட்பெருமணியே விண்பதம் அனைத்தையும் மேற்பதம் முழுவதும் கண்பெற நடத்தும் கனகமாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக அருட்பெருஞ்சோதி அபயம் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா கோடான கோடி நன்றி நன்றி நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.